ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொள்ளாச்சி ஜோதி நகரில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4.75 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. டோட்டலாக 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச பில்டிங் ஏரியாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜோதி நகரில் அமைஞ்சிருக்குங்க. 2 BHK வீடுங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா வழித்தடம் இருக்குங்க. முன்னாடி போகணுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. பெரிய ஒரு போர்ட்டிக்கோங்க. முன்னாடி 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாசல் இருக்குங்க. உள்ளே போகணுன்னா பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. வித்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹால்லேருந்து கிச்சன் வந்துடுதுங்க. ஒரு டைனிங் வந்துடுதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே கிச்சனும் வந்துடுதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் எல்லாமே ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. சிங்க் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க. அது போக கிச்சன் வித் டைனிங் இருக்குங்க. பெரிய ஒரு ஹால் இருக்குங்க உள்ள. ஸோ நல்ல பெரிய ஒரு ஃபேமிலி குடி இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தாராளமான வீடுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக போர் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. முன்னாடியே துவைக்கிறக்கல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. ஸோ நல்ல அருமையான இடத்துல அமைஞ்ச வீடுங்க. நல்ல அமைதியான ஏரியாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாடிங்க. மேலே வாட்டர் டேங்க்கும் வச்சுருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுற்றியுமே வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4.75 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.